வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பூமர் என விளிக்கப்பட்டதற்கு பதிலடி கொடுத்த பிரான்ஸ் பிரதமர். சூரிச் கீழ்நிலை மாணவர்களுக்கு இனி பிரெஞ்சு மொழி இல்லை. உக்ரைன் போரை நிறுத்த வேண்டும், புட்டினிடம் மோடி வலியுறுத்தல். ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள ரஷ்யா, அச்சத்தில் ஜெர்மனி. சாட் ஜிபிடியை நம்பி பயணம் செய்த ஸ்பெயின் நாட்டவருக்கு விமான நிலையத்தில் சிக்கல். கிரைமியாவில் ட்ரோன் தாக்குதலில் இரண்டு ரஷ்ய ஹெலிகாப்டர்கள் தாக்கி அழிப்பு. ஆஸ்திரியாவில் மலையேறியை மிதித்துக் கொன்ற பசுக்கூட்டம். நம் நுழைவாயிலில் ஓர் அரக்கன், புட்டினுக்கு ஐரோப்பாவின் முத்திரை. இனி விரிவான செய்திகள். பூமர் என விளிக்கப்பட்டதற்கு பதிலடி கொடுத்த பிரான்ஸ் பிரதமர். பிரதமர் பிரான்சுவா பெய்ருவை பூமர் என அழைக்கப்பட்டதை அடுத்து அது தொடர்பில் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தொலைக்காட்சியில் தோன்றிய பிரதமர் அதற்கு பதில் அளித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பிறந்தவர்களை ஜென் சி என சொல்வது போல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டுகளில் பிறந்தவர்களை பூமர் என சொல்வதுண்டு. சில நேரங்களில் அதனை கேலி செய்யவும் பயன்படுத்துவதுண்டு. அது போன்ற கிண்டல் தொனியில் பிரதமரை பூமர் என அழைக்கப்பட்டதை அடுத்து இன்று அதற்கு காரசாரமான பதிலொன்றை வழங்கினார். இன்று புதிய தலைமுறை கடலில் உள்ளது. வேலை தேடி எடுப்பதில் சிக்கல் உள்ளது. எங்களுடைய தலைமுறையில் நாட்டுக்கு கடன் இல்லை. இன்று பில்லியன்களில் நாட்டுக்கு கடன் உள்ளது. புதிய தலைமுறைகள் இந்த கடனில் வந்து இணைந்து நாட்டை மீட்க வேண்டும் என பெய்ரு தெரிவித்தார். நாட்டுக்கு கடன் இல்லை என்றால் புதிய கொள்கைகளை தொடங்கலாம். இந்த பூமருடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என விளாசி தள்ளினார். சூரிச் கீழ்நிலை மாணவர்களுக்கு இனி பிரெஞ்சு மொழி இல்லை. சூரிச் கண்டோனில் மாணவர்கள் மேல்நிலைப் பள்ளி அல்லது உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மட்டுமே பிரெஞ்சு மொழியை கற்க வேண்டும் என்று கண்டோனல் நாடாளுமன்றம் தீர்மானித்துள்ளது. திங்கட்கிழமை கண்டோனல் நாடாளுமன்றம் அறுபத்தி நான்குக்கு நூற்றி எட்டு என்ற வாக்குகள் அடிப்படையில் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியது. தற்போது உள்ளது போல் ஐந்தாம் ஆண்டு முதல் அல்லாமல் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மட்டுமே பிரெஞ்சு கற்பிக்கப்படுவதை உறுதி செய்ய தேவையான சட்ட அடிப்படையை இரண்டு ஆண்டுகளுக்குள் உருவாக்குமாறு கண்டோனல் கவுன்சில் சூரிச் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தியது. கண்டோனல் அரசு இந்த தீர்மானத்தை நிராகரித்தது. இரண்டாவது தேசிய மொழியின் ஆரம்பகால அறிமுகம் அதன் இலக்கை அடையவில்லை என்று பாராளுமன்ற தீர்மான எழுத்தாளர் கேத்தரின் வைட்லர் கூறினார். சில காலமாக தொடக்கப்பள்ளி மற்றும் கீழ்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் பிரெஞ்சு மொழியில் மாணவர்களின் குறைந்தளவு ஆற்றல் குறித்து புகார் கூறி வருகின்றனர் என்று தீர்மானத்தின் ஆசிரியர்கள் வாதிட்டனர். இதனால் ஜெர்மன் மொழி பேசும் பிற மாகாணங்களான பாசல், கண்ட்ரி, சென்ட் காலன் மற்றும் துர்காவ் போன்றவற்றில் தொடக்க பள்ளிகளில் பிரெஞ்சு மொழி கற்பித்தல் கேள்விக்குறியாகியுள்ளது.
உக்ரைன் போரை நிறுத்த வேண்டும், புட்டினிடம் மோடி வலியுறுத்தல். உக்ரைன் போரை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் வலியுறுத்தினார். சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற இரு தலைவர்களும் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக தனியாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது பொருளாதாரம், நிதி மற்றும் எரிசக்தி துறைகளில் இரு நாடுகள் இடையேயான உறவு நீடித்த வளர்ச்சி பெற்று வருவது குறித்து இரு தலைவர்களும் திருப்தி தெரிவித்ததோடு இந்த துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தவும் உறுதி தெரிவித்தனர். பிராந்திய மற்றும் சர்வதேச நிகழ்வுகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர் என்று வெளியுறவு அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டது. உக்ரைனில் அமைதியை மீட்டெடுக்க அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சிகளை இந்தியா வரவேற்கிறது. இந்த முயற்சிகள் தொடர்ந்து உறுதியாக முன்னெடுக்கப்படும் என நம்புகிறோம். உக்ரைன் போரை விரைந்து முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பிராந்தியத்தில் நிரந்தர அமைதியை கொண்டு வருவதற்கான வழிகளை காண வேண்டும் என்பதே மனித குலத்தின் அழைப்பாக உள்ளது என்று பிரதமர் மோடி அப்போது குறிப்பிட்டார். ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள ரஷ்யா, அச்சத்தில் ஜெர்மனி. ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு ரஷ்யா மிகப்பெரிய அச்சுறுத்தல் என ஜெர்மன் சான்சலர் ஃப்ரெடரிக் மெர்ஸ் கண்டித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய மற்றும் பிரித்தானிய கவுன்சில் அலுவலகங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்ய இராணுவம் நம்மை தினமும் சோதிக்கிறது. நாங்கள் சுதந்திரம் மற்றும் அமைதியை பாதுகாக்க முழு முயற்சியும் எடுத்துள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் ஜெர்மனி கட்டாய இராணுவ சேவை மீட்பு நோக்கில் புதிய வரைவு சட்டத்தையும் அறிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்ய ட்ரோன்கள் கிழக்கு ஜெர்மனியில் பறந்ததாக அறிக்கைகள் வந்துள்ளன. இதற்கிடையே ரஷ்ய ட்ரோன்கள் கிழக்கு ஜெர்மனியில் பறந்ததாக அறிக்கைகள் வந்துள்ளன. ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சகம் இது தொடர்பாக நேட்டோவுடன் பரிமாற்றத்தில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. சாட்ஜிபிடியை நம்பி பயணம் செய்த ஸ்பெயின் நாட்டவருக்கு விமான நிலையத்தில் சிக்கல். ஸ்பெயின் நாட்டவர் ஒருவர் போர்ட்டோ ரிகோவுக்கு செல்லும் ஆவணங்கள் தேவையா என்பதை சாட்ஜிபிடியிடம் கேட்டு பயணித்து சிக்கலில் மாட்டியுள்ளார். ஆனால் விமான நிலையத்தில் அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்திய போதுதான் தகவல் தவறானது என்பதை அவர் உணர்ந்தார். இந்த சம்பவத்தை அவர் டிக்டாக்கில் காணொலியாக பகிர்ந்துள்ளார். கண்ணீருடன் தோன்றும் அவரை இணையத்தில் பெரும்பாலானவர்கள் ஆறுதல் கூறவில்லை. மாறாக தேவையான அதிகாரப்பூர்வ தகவல்களை சரிபார்க்காமல் செயற்கை நுண்ணறிவை பின்பற்றியதற்காக கடுமையாக விமர்சித்தனர். அரசாங்க இணையதளங்களை பார்த்திருக்க வேண்டியது எனவும் ஏ ஐ நம் அனைவரையும் முட்டாளாக்குகிறது என்றும் சிலர் கருத்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வு செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்தும் போது அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை தவிர்க்கக்கூடாது என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது.
கிரைமியாவில் ட்ரோன் தாக்குதலில் இரண்டு ரஷ்ய ஹெலிகாப்டர்கள் தாக்கி அழிப்பு. உக்ரைன் எல்லையில் அமைந்துள்ள கிரைமியா தீபகற்பத்தில் ட்ரோன் தாக்குதல் காரணமாக ரஷ்யாவின் இரண்டு ஹெலிகாப்டர்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது ரஷ்யாவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்த தாக்குதல் கிரைமியா விமானப்படை தளத்தில் நடந்ததாக கூறப்படுகிறது. அதிகாலை நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ரஷ்ய படைகளுக்கு சொந்தமான இரண்டு ஹெலிகாப்டர்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. ஆய்வாளர்கள் சமூக வலைதளங்கள் மற்றும் செயற்கைக்கோள் தரவுகளை பயன்படுத்தி தாக்குதல் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் ரஷ்யா இந்த தாக்குதல் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த தாக்குதலுக்கு பின்னால் யார் என்பது உடனடியாக தெரியவில்லை. ஆனால் உக்ரைன் படைகள் இதற்கு முன்னரும் இது போன்ற ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்ய இலக்குகள் மீது நடத்தியுள்ளன. இது ரஷ்ய உக்ரைன் போரில் ஒரு புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரியாவில் மலையேறியை மிதித்துக் கொன்ற பசுக்கூட்டம். ஆஸ்திரியாவின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் மலையேறி ஒருவரை பசுக்கள் மிதித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஒன்பது மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட அந்த ஐரோப்பிய நாட்டில் பசுக்கள் தாக்கி மனிதர்கள் இறப்பது அரிதினும் அரிது. அந்நாட்டு மலைப்பகுதிகள் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்கின்றன. இந்த நிலையில் எண்பத்தைந்து வயதுடைய ஆடவரும் அவருடைய எண்பத்தி இரண்டு வயது மனைவியும் தங்களது செல்ல நாயுடன் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தோராம் திகதி ஆஸ்திரியாவின் ஸ்டைரியா மாநிலத்தில் உள்ள ஒரு மலைப்பகுதிக்கு சென்றனர். வியன்னாவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இணையர் நடந்து சென்று கொண்டிருந்த போது மூன்று கன்றுகளும் ஆறு பசுக்களும் அவர்களை கடுமையாக தாக்கி காயப்படுத்தின என உள்ளூர் காவல்துறை பேச்சாளர் மார்கஸ் லேம் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சால்ஸ்பர்க்கில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அந்த ஆடவருக்கு அவசர அறுவை சிகிச்சை செல்ல திட்டமிடப்பட்ட நிலையில் அதற்கு சற்று நேரத்துக்கு முன்பாக அவர் உயிரிழந்துள்ளார். நம் நுழைவாயிலில் ஓர் அரக்கன், புட்டினுக்கு ஐரோப்பாவின் முத்திரை. மூன்றரை ஆண்டுகளாக நீடித்துள்ள உக்ரைனிய போர் தொடர்பில் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோனும் ஜெர்மனிய பிரதமர் ஃபிரெடரிக் மெர்ஸும் ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகரிக்க உறுதி பூண்டுள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் போரை முடிவுக்கு கொண்டுவர ஆர்வம் காட்டவில்லை எனவும் அந்த தலைவர்கள் சாடியுள்ளனர். புட்டின் உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கியை சந்திப்பதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறினால் அது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை ஏமாற்றும் செயலாகும் எனவும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன் இடித்துரைத்தார். இந்த கருத்தை ஆதரித்த ஜெர்மனிய பிரதமர் மெர்ஸ் புட்டின் அத்தகைய சந்திப்பு ஒன்றை நடத்த விரும்பவில்லை எனவும் போர் இன்னும் பல மாதங்கள் நீடிக்கும் என்றும் கூறினார். பிரான்சும் ஜெர்மனியும் உக்ரைனுக்கு கூடுதல் ஆகாய பாதுகாப்பு சாதனங்களை அனுப்பவும் அணுசக்தி தடுப்பு குறித்து உத்தியோகபூர்வ பங்காளித்துவம் ஒன்றை தொடங்கவும் ஒப்புக்கொண்டன.